Hi, welcome to Sabarna vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி கறி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க இப்போ நம்ம எப்படி கறி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
பழம் சைஸ் புளியை எடுத்து ரசத்துக்கு ஊற வைக்கணும்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இப்போ அதற்கு தேவையான பொருட்கள்
இது பாரு. ம்
சீரகம், மிளகு,
சீரகம், பூண்டு, காரத்துக்காக மிளகாய்,
பூண்டு, வரமிளகாய்
மிளகு,
மிளகு மிளகு மிளகாய்.
இதெல்லாம் தேவை. அடுத்தது வந்து கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி இலை, தக்காளி.
அதுக்கப்புறம் இது தக்காளி,
தக்காளி ஒரு நீ உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான
புதினா,
புதினா,
அளவு நீங்கள் தக்காளி எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை.
ஏற்கனவே ஏற்கனவே நான் வந்து தக்காளி வந்து புளிப்புக்கு தான் தேவை.
கொத்தமல்லி தழை, கருவேப்பிள்ளை, தக்காளி பழம்.
நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்சுருக்கோம்.
விழுது ரெடி ஆயிடுச்சு.
அதனால் தக்காளி ஒரு மீடியம் சைஸுக்கே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து அந்த தண்ணியோடு வந்து அந்த தக்கா அரைச்சிட்டு வந்த விழுதையும் சேர்த்துக்கணும்.
ஒரு நாள் நித்யா வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்துட்டு வந்தோம்.
சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அரை கிலோ கறியை வந்து
தேங்காய் பால்.
குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம விசில் வச்சுருக்கோம். மூணு விசில் வந்தோடனே நம்ம இறக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதோட வந்து பாலும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து அந்த குக்கரில் இருக்க கறி வந்து மூணு விசில் விட்டோன்னே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கறி தண்ணியும் இதோட ஊற்றிக்கலாம். இந்த கறி தண்ணியில் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை போட்டு தண்ணி வச்சு க கறி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை தான் நம்ம சேர்த்துக்கிட்டோம்.
இல்லை,
இப்போ வந்து நம்ம ரசத்தை வந்து தாளிச்சுக்கலாம்.
நல்லா செக்குன்னு வாசனை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து வீட்டில் கருவாடை இருந்தால் கருவாடை சேர்த்துக்கலாம்.
இது யார் இந்த வேலை பண்ணது?
இல்லைன்னா சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம்.
இங்கே வந்து தட்டிட்டு வந்து
எங்கள் வீட்டில் கருவாடை இருக்குது, அதனால் கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா பொரியணும்.
இந்த உங்களுக்கு வச்சுக்கிறேன் சார்.
ம்
இப்போ நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு இப்போ ஒரு கரண்டி ரசத்தை எடுத்து நம்ம தாளித்து வச்சதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அதை வந்து நம்ம ரசத்தில் ஊற்றிக்கலாம்.
போடல,
இப்போ வந்து நம்ம சூப்பரான சுவையான ஈஸியான கறி ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம ச நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரைச்சிக்க வேண்டியதானே? இங்கே தானே இருக்க, இங்கே தான் இருக்க, எடுத்துக்க வேண்டியதானே?
லைக் பட்டனும் லைக்கும் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள். Thank you.